Hi friends, welcome to Ruba Garden. இன்றைக்கி நம்ம தோட்டத்தையே ரொம்ப அழகுபடுத்தக்கூடிய பூச்செடியை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இதோட வளர்ப்பு முறை ரொம்பவே சுலபமானது. இந்த செடியை நம்மளுடைய கார்டனில் எப்படி வளர்க்குறது அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக இந்த பதிவில் நம்ம வந்து பார்க்கலாம். இவ்வளோ அழகான பூக்களுடைய பெயர் என்ன தெரியுமா? இதோடைய பெயர் வந்து லில்லியம், ஏஷியாட்டிக் லில்லி, லில்லி அப்படின்னு சொல்லிட்டு பல பேர்கள் இருக்குங்க. ஸோ மோஸ்ட்டாக வந்து ஏஷியாட்டிக் லில்லி அப்படின்னு சொல்லுவாங்க. மண் கலவை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மண் வந்து பார்த்திங்கன்னா நான் தோட்டத்து மண் வந்து ரெண்டு பங்கும், செம்மண் வந்து ரெண்டு பங்கும், ரெண்டு பங்கு வந்து கொக்கோபீட் வந்து எடுத்திருக்கேன். கூடவே கொஞ்சமாக வந்துட்டு நான் இன்டோர் பிளான்ட்டுக்காக வாங்கின பெர்லைட் இருந்தது. ஸோ அதையுமே கொஞ்சமாக வந்து சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா இந்த மண் வந்து ரொம்ப இறுக்கமாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் லூஸாக இருக்கணும், ஈரப்பதமாகவும் இருக்கணும். அதுக்காக நான் பெர்லைட்டும் வந்து சேர்த்துக்கிட்டேன். கொக்கோபீட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கிட்டேன். இது கூட நீங்கள் வந்து காய்கறி கழிவு உரமோ இல்லை மண்புழு உரமோ கூட சேர்த்துக்கலாம். நான் எதுவுமே வந்து சேர்க்கல. மண் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த லில்லியமோடைய பல்ப். இது வந்து நல்லா பூண்டு மாதிரியே இருக்கும். இந்த ஏஷியாட்டிக் லில்லியோட பல்ப் வந்து இதுதாங்க. இந்த மாதிரி பூண்டு மாதிரியே இருக்கும். இது வந்து முளைப்பு திறன் வந்தது, முளைச்சி இருக்கு இல்லையா நடுவில். இது சில சமயங்கள் வந்துட்டு முளைக்காத பல்பாக இருந்ததுன்னா நடுவில் வந்து பூச்சரித்து ஓட்டை போட்ட மாதிரியே இருக்கும். அது கொஞ்சம் முளைச்சி வரத்துக்கு லேட் ஆகும். எனக்கு அனுப்புனவங்க வந்து பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சம் கொக்கோபீட் வச்சு மிக்ஸ் பண்ணி அனுப்பியிருந்ததுனால நல்லாவே முளைச்சி வேர் வந்துருக்கு. ஸோ அடுத்தது பாட் வந்து பார்த்திங்கன்னா நான் சிக்ஸ் இன்ச் பாட் வந்து எடுத்திருந்தேன். நீங்கள் வந்துட்டு நல்ல பெரிய அகலமான பாட் வந்து எடுத்துக்கிட்டு ஹைட் கம்மியான பாட் வந்து எடுத்துக்கிட்டு எல்லா கிழங்கையும் கூட ஒரே பாட்லேயே வந்து வச்சிடலாம். நான் அடியில் வந்துட்டு அந்த தண்ணி போகிறதுக்காக வந்து கல் வந்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நான் ரெடி பண்ண மண்ணை வந்து ஃபுல்லாக போட்டு ஃபில் பண்ணிட்டேன். பண்ணிவிட்டு நான் ஒவ்வொரு கிழங்கா வந்துட்டு இதில் நடவு பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நடும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த மேல் பகுதி வந்துட்டு நல்லா வெளியில் வந்து தெரியணும். நம்மளுக்கு வந்து கொக்கோபீட் வந்து நல்லா கலந்துருக்கும் போது தாங்க மண் வந்து நல்லா பொல பொலன்னு லூஸாக இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அந்த ஈரப்பதமும் இருக்கும். அப்போ தான் நம்மளுக்கு இந்த கிழங்கு வந்து நல்லாவே வந்து முளைச்சி வரும். அடுத்த முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த கிழங்கு வந்து நம்மளுக்கு அழுகிடக்கூடாது. ஸோ அதுக்காக நம்ம இந்த கிழங்கு வாங்கினதுக்கு அப்புறமா நம்ம நட போகிறதுக்கு முன்னாடி ஒரு மஞ்சள் பொடியில் வந்துட்டு பெரட்டி வைக்கிறதோ இல்லைனா வந்து நம்ம ஃபங்கிசைடு வச்சுருந்தோன்னா அதில் வந்துட்டு பெரட்டி ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து எடுத்து நடவு பண்ணலாம். ரெண்டுமே இல்லைன்னா அசோஸ்பைரில்லம், பாஸ்போ பாக்டீரியான்னு ஏதாவது வந்து நம்ம வச்சுருப்போம் உயிர் உரங்கள். அதுவும் இல்லைன்னா சாம்பல் வந்து இருக்கும். ஸோ சாம்பலில் வந்து பெரட்டிட்டு நம்ம வச்சோன்னா நம்மளுக்கு இந்த கிழங்கு அழுகுற பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இப்போ எல்லா கிழங்குமே வந்து நடவு பண்ணியாச்சு. நான் எப்படி நடவு பண்ணியிருக்கேன்னு உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். ஸோ லைட்டாக வந்து அந்த முளைச்ச பகுதி வந்து வெளியில் தெரிகிற மாதிரி வச்சுருக்கேன் பாருங்கள். வச்சுட்டு சைட்லலாம் நம்ம மண்ணை வந்து ஃபில் பண்ணி விட்டுடலாம். ஸோ அவ்வளோதாங்க. இதை வந்துட்டு நம்ம எடுத்து அப்படியே வந்து காலை வெயில் மட்டும் படுற மாதிரியான இடத்துல வந்து வச்சிடலாம். நம்மளுக்கு வந்து அதிகமாக வந்து வெயில் இருக்கக்கூடாது. வெயில் இருக்கணும், ரொம்ப நேரம் வந்து வெயில் இருக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம வந்து தண்ணி வந்து கொடுக்கணும். ஒரு வேளை வந்து கொடுத்தாலே போதும். நம்ம கொக்கோ பீட்லாம் வந்து கலந்துருக்கிறதுனால ரொம்ப அதிகமாக தண்ணி கொடுத்தீங்கனாலும் கிழங்கு வந்து அழுகி போயிடும். நம்மளுக்கு வந்து வித்தின் ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா நல்லா க்ரீனாக வந்து வந்து நம்மளுக்கு முளைப்பு வர ஆரம்பிச்சிடும். நம்ம வாங்கின கிழங்கு நல்ல கிழங்காக இருந்ததுன்னா நல்லாவே வந்து க்ரோத் வர ஆரம்பிச்சிடுங்க. கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒன் வீக் ஆகுதுங்க. பிளான்ட் வந்து நல்லா க்ரோத் வர ஆரம்பிச்சிடுச்சு.
இது வந்து ரெண்டாவது வாரம் எடுத்தது. ரெண்டாவது வாரம் வந்து இன்னும் கொஞ்சம் உயரமாக வந்திருந்தது. அந்த இலையெல்லாம் வந்துட்டு பிரிஞ்சு வரல. ஒரு சில செடிகளில் வந்துட்டு இலையெல்லாம் வர ஆரம்பிச்சுது. ஒரு சில செடிகள் வந்துட்டு அப்படியே க்ரோத் இல்லாமல் இருந்தது. இது வந்து பிளான்ட் வச்சு வந்து பார்த்திங்கன்னா ஒன் மந்த் கிட்ட ஆயிடுச்சு. ஒன் மந்தில் வந்து நம்மளுக்கு பட்லாம் வந்து வைக்க ஆரம்பிச்சிடுச்சு. நல்லா மொட்டுகள்லாம் வந்து வைக்க ஆரம்பிச்சிடுச்சு. இலைகள்லாம் இந்த மாதிரி தாங்க இருந்தது. கரெக்டாக நம்ம கிழங்கு நடவு பண்ணி ரெண்டு மாதம் ஆகுதுங்க. ரெண்டு மாதத்துலேயே நம்மளுக்கு வந்துட்டு செடிகளில் மொட்டுகள்லாம் வைக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஒரு சில செடிகளில் வந்துட்டு ஒரு மொட்டு ரெண்டு மொட்டு அது மாதிரி வந்து வைக்கிது. ஒரு செடியில் வந்து நல்லா நாலு மொட்டுக்கிட்ட வச்சுருந்தது. அந்த செடியிலேருந்து மட்டும் எல்லா மொட்டுமே வந்து கொட்டி போயிடுச்சுங்க. நல்லா பழுத்த மாதிரி ஆகிட்டு இதில் வந்து கொட்டி போயிடுச்சு. நான் ஃபீடு எதுவுமே வந்து கொடுக்கவே இல்லை. கரெக்டாக ஐம்பது நாள்லேயே நம்மளுக்கு வந்து மொட்டுகள்லாம் வந்துட்டு பூக்க வந்து தொடங்கிடுச்சு. நான் இந்த இன்பிட்வீன் கேப்பில் எந்த ஒரு ஃபீடுமே வந்து கொடுக்கல. நீங்கள் கொடுக்குற மாதிரினா டிஏபி வந்து மந்த்லி ஒன்ஸ் கொடுங்க. காய்கறி கழிவு உரமோ இல்லைனா வந்து தொழு உரம், மண்புழு உரம், எந்த உரங்கள் வந்தாலும் நீங்கள் மந்த்லி ஒன்ஸ் வந்து பயன்படுத்திக்கலாம். கெமிக்கல் ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணுறீங்கன்னா மந்த்லி ஒன்ஸ் டிஏபி வந்து பயன்படுத்திக்கோங்க. எனக்கு என்ன கலர்னே தெரியாமல் தாங்க வாங்கி வச்சேன். ரெண்டு செடி வந்து பிங்க் கலர்லேயும் ரெண்டு வந்து எல்லோ கலர்லேயும் வந்தது. இன்னொன்று வந்து எனக்கு பூக்க வந்து தொடங்கலை. இப்போ தாங்க திரும்பி வந்து அது மொட்டு வச்சுருக்கு. அது பூத்த உடனே தான் என்ன கலர்னு எனக்கு வந்து தெரியும். இப்போ வந்து கலர் வந்து நம்ம டிஃபர் பண்ணியும் வந்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு என்னென்ன கலர் வந்து பிடிக்குதோ அந்த மாதிரி நம்ம சூஸ் பண்ணியும் வந்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு வந்து இது அமேசான்லேயும் கிடைக்கிது, ஆன்லைனில் நிறைய இடத்துல வந்து கிடைக்கிது. உங்களுக்கு கிடைச்சதுன்னா வந்து வாங்கி வைங்க. இந்த பூக்கள் பூத்துதுன்னா நம்மளோட செடிகளில் வந்து நாலுலேருந்து அஞ்சு நாட்கள் வரைக்கும் வாடாமல் அப்படியே இருக்குங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. கார்டனில் வந்துட்டு ரொம்ப கலர்ஃபுல்லாக ஆக்கிடுது. ஸோ இது வந்து சீசன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆகஸ்ட் டு செப்டம்பர் வந்து இந்த பல்பு வந்து வாங்கி வச்சோன்னா நம்மளுக்கு நவம்பர் டு டிசம்பரில் வந்துட்டு நம்மளுக்கு பூக்கள் வந்து கொடுக்கும். ஸோ இப்போ வந்து நம்மளுக்கு சீசன் டைம் தான். இந்த பல்பு எங்கே கிடைச்சாலும் வந்து வாங்கி வைங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பதிவு கண்டிப்பாக பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பயனுள்ள பதிவாக இருந்ததுன்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி உடுப்பி மல்லியோடைய வீடியோஸ் வந்து கொடுத்துருந்தேன். எல்லாருமே வந்து கட்டிங் கேட்டிருந்தீங்க, பிளான்ட் இருக்கான்னு கேட்டிருந்தீங்க. பிளான்ட் வந்து அவைலபிளாக ஆகிறதுக்கு ஒன்று டூ மந்த் ஆகும். நான் அவைலபிளாக ஆனதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணுறேன். நீங்கள் அப்போ வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Thank you for வாட்சிங்.